தாத்தா காவேரியோட பாண்டிங் யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. உண்மையாகவே நம்ம யாருமே இதை வந்து எதிர்பார்க்கல. விஜய்க்கு முன்னாடி நம்ம தாத்தா முந்திக்கிட்டாரு. காவேரி ஃபீல் பண்ணுறதை பார்த்துட்டு நம்ம விஜய் வந்து இப்படி ஒரு முடிவை தான் எடுப்பார், நம்ம காவேரிக்கு அவங்களோட வீட்டை வந்து சர்ப்ரைஸாக வந்து கிஃப்டாக கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம நினச்சோம். ஆனால் தாத்தா வந்து இப்படி ஒரு விஷயத்த காவேரி கிட்ட சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயந்தான். உண்மையாகவே தாத்தாவுக்கு காவேரி மேலே ரொம்பவே பாசம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு. விஷயத்த நம்ம தாத்தா வந்து சொன்னதுமே இங்கே நம்ம காவேரி விஜய் ரெண்டு பேருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இங்கே விஜய் வந்து தாத்தா கிட்ட வந்து சொல்கிறாங்க, தாத்தா உண்மையாகவே வந்து இதை நான் கூட யோசிக்கலை, நீங்கள் காவேரி மேலே எவ்வளோ பாசம் வச்சுருந்தா நீங்கள் இப்படி ஒரு வார்த்தை சொல்லுவீங்க, உண்மையாகவே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது தாத்தா. ஆனால் இப்போதைக்கு வந்து வாங்க முடியாதுல்ல, நான் வந்து ஒரு நல்ல வேலைக்கு போகணும், என்னோட சொந்த சம்பாத்தியத்தில் தான் நான் வந்து காவேரிக்கு அந்த வீட்டை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே தாத்தா இருந்துக்கிட்டு, என்ன விஜய் இப்படி பிரித்து பேசிகிட்டு இருக்கிற, எல்லாம் உன்னோட சம்பாத்தியம்தான் சரியா, இப்போது நீ தானே ஆஃபீஸ்லாம் வந்து பார்க்குற, இத்தனை வருஷமாக நீ தான் பார்த்துக்கிட்ட சரியா, சும்மா இந்த மாதிரிலாம் வந்து பிரித்து பேசக்கூடாது, நீ அப்புறம் அந்த வீட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அந்த வீடு ஃபஸ்ட்டு இருக்குமா, காவேரியோட அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே எப்படினாலும் அந்த வீட்டை விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்கிறாங்க, நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறே விஜய் என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அது இல்லை தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இழுக்கிறாரு. இங்கே பாருமா காவேரி, நீ என்ன யோசிச்சுட்டு அந்த வீட்டு மேலே வந்து நீ எவ்வளோ பாசம் வச்சிருக்கிற, அந்த வீட்டு மேலே உனக்கு எவ்வளோ சென்டிமெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ சொன்னதுலேயே நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். அந்த வீடு உனக்கு தான் சரியா, வேற யாரோ அந்த வீட்டை வாங்குறதுக்கு நம்மளே அந்த வீட்டை வாங்கிக்கலாம் சரியா, உன்னோட பேர்லேயே அந்த வீட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. அதெல்லாம் வேணாங்க தாத்தா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, தாத்தா சொல்கிறதுக்கு நீ மறுபேச்சு சொல்லக்கூடாது விஜய், அதுக்கான ஏற்பாடை வந்து நீ செய்யி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தாவும் கிளம்பி போயிடுறாங்க. இங்கே நம்ம காவேரி அப்படியே ஸ்டன்னாகி உட்காந்துருக்குறாங்க. காவேரி, தாத்தாவே சொல்லிட்டார்ல அந்த வீட்டை நம்மளே வாங்கிக்கலாம், உனக்கு இப்போ ஹாப்பி தானே, அந்த வீடு இனி உன்னை விட்டு எங்கேயும் போகாது, நீ ஏன் அந்த வீடை வந்து பொக்கிஷமாக வச்சுக்கலாம், உனக்கு எப்போல்லாம் இங்கே போகணும்னு தோணுதோ அப்போ நம்ம போயிட்டு ஸ்டே பண்ணி வ ஸ்டே பண்ணிக்கலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே எமோஷ்னல் ஆயிடுறாங்க. எங்கள் தாத்தாவுக்கு எவ்வளோ பாசம் பாருங்க என் மேலே, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல தாத்தா இப்படி சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே காவேரி, தாத்தாவுக்கு நம்ம ரெண்டு பேர் மேலேயுமே ரொம்பவே பாசம்தான். பாட்டி வேணா உன் மேலே கோவத்தில் இருந்தாங்க. ஆனால் தாத்தா உன்னை ஒருபோதுமே வெறுக்கலை. ஆமாங்க, தாத்தா இப்போ ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாரு. தாத்தா பாட்டி எல்லாருமே நீங்கள் மறுபடியுமே இந்த வீட்டுக்கு வந்ததில் பயங்கர சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இனி நம்ம எப்போதுமே இந்த வீட்டை விட்டு போகவே கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம விஜய் வந்து யோசிக்கிறாங்க. என்னங்க யோசிக்கிறீங்க? இல்லை, உன்னை யாருமே கஷ்டப்பட படுத்தாத வர இந்த வீட்டை விட்டு நம்ம போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் உன்னை அவமானப்படுத்துகிற மாதிரியோ இல்லை உனக்கு யாராச்சும் இந்த வீட்டில் கஷ்டம் கொடுத்தா கஷ்டம் கொடுத்தாலோ கண்டிப்பாக நான் யோசிக்கவே மாட்டேன். அடுத்த நிமிஷமே இந்த வீட்டில் இருந்து நான் உன்னை கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே காவி இருந்துக்கிட்டு, ஏங்க அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க? இப்போ பாட்டி எவ்வளோ நல்ல விதமாக நடந்துக்கிறாங்க. பாட்டி வந்து என்னை மனசார ஏற்றுக்கிட்டாங்க. இனி வந்து பாட்டி எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. சும்மா நீங்கள் வந்து இந்த மாதிரி தேவையில்லாமல் பேசி வந்து என்ன கோவப்படுத்தாதீங்க. இப்படி போயிட்டு நீங்கள் தாத்தா பாட்டி கிட்ட சொன்னால் அவங்க எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம விஜயும் காவேரியும் அவங்களோட ரூமுக்கு போயிடறாங்க. ரூமுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனசு விட்டு பேசிக்கிறாங்க. இப்போல்லாம் நம்ம விஜய் காவேரியை பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. எவ்வளோ எவ்வளோ வருத்தப்பட்டோமோ அதுக்கு மொத்தமாக இப்போது டேரக்டர் சார் பார்த்திங்கன்னா நிறையா ஒரு ஹாப்பியான விஷயங்களை தான் வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. உண்மையாகவே விகா ஃபேன்ஸ் வந்து பயங்கர ஹாப்பி தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. ஒரு ரெட் கலர் ஹார்ட்டை வந்து தட்டி விடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்ததுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா வந்து பாட்டிக்கிட்டேயுமே இந்த விஷயத்த வந்து ஷேர் பண்ணுறாங்க. பாட்டியுமே இதுக்கு வந்து ஓகே தான் சொல்கிறாங்க. உண்மையாகவே நல்ல விஷயம் தாங்க. காவேரி இப்போ வந்து மாசமாக இருக்கிறா. அவள் ஆசைப்பட்ட மாதிரியே அந்த வீட்டை வந்து நம்ம அவளுக்கு வந்து வாங்கி கொடுத்து கொடுத்துர்லாம். அவள் வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வேணாம் தான் சொல்லுவாள். ஆனாலும் வந்து நம்ம செய்யலாங்க, எனக்கு வந்து முழு சம்மதம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாட்டி சொல்கிறத கேட்டுட்டு நம்ம தாத்தாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உண்மையாகவே கல்யாணி, இந்த விஷயத்தில் நீ வந்து வானா இல்லை எதுனாலும் சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனால் உன் வாயாலேயே இப்படி ஒரு வார்த்தையை வந்து சொல்லுவ, சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நீ நீ காவேரி கிட்ட எதற்காகவும் கோவப்படாத கல்யாணி, காவேரி ரொம்பவே நல்லவ, நமக்காக தான் விஜயை வந்து இந்த வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கல்யாணி இருந்துக்கிட்டு ரொம்பவே மனசு வருந்தி பேசுகிறாங்க. ஏதோ நான் வந்து தப்பு பண்ணிட்டேன் தான், காவேரியை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன். இப்போ நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேங்க விஜய் காவேரி மேலே எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். விஜய் நமக்கு எந்த அளவு முக்கியமோ காவேரியும் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போது நல்லா தெரியுது. இனி நான் காவேரியை எந்த விதத்துலையுமே நான் கஷ்டப்படுத்த மாட்டேங்க, அவளை நான் நல்லாவே பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் காவேரியுமே அந்த டைமில் வந்து வராங்க. வந்ததுமே பாட்டி இருந்துக்கிட்டு காவேரியை ரொம்பவே கேர் பண்ணி வந்து பேசுகிறாங்க. காவேரி என்னம்மா ஜூஸ் போட்டு கொடுக்கவா, ஒழுங்காக சாப்பிட்றியா அப்படி இப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே விஜய் அப்படி மிரண்டு போய் நிற்கிறாரு. பாட்டி நீங்கள் ரொம்ப தான் ஓவராக பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, என்ன எனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்க மாட்டேங்க. காவேரியை வந்து அந்தளவுக்கு வந்து நீங்கள் கவனிச்சுக்கிறீங்களே பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறாமையில் கொஞ்சம் பொங்கி கிண்டல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாரு. உடனே பாட்டி இருந்து, விஜய் முன்னுரிமை இனி உனக்கெல்லாம் வந்து கிடையாது, ஃபஸ்ட்டு காவேரிக்கு தான். ஏன்னா காவேரி வயிற்றுல தானே எங்கள் வீட்டு வாரிசு வந்து வளருது, காவேரியை தான் நாங்கள் நல்லாவே பார்த்துக்கணும். உனக்கு எல்லாமும் லேட்டாக தான் கிடைக்கும் சரியா? காவேரிக்கு வந்து எல்லாம் டயத்துக்கு வந்து கொடுக்கணும். காவேரி உனக்கு என்ன வேணும்னு சொல்லுமா, நீ என்ன ஆசைப்பட்ட சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறியோ எல்லாமும் வந்து பாட்டிக்கிட்ட வந்து சொல்லு, என்ன பாட்டியே வந்து செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு, பாட்டி உங்களுக்கு உடம்பு சரியில்லைங்க பாட்டி, நீங்கள் என்ன மறந்துட்டீங்களா? நீங்கள் கிச்சன் பக்கமே போகாதீங்க சரிங்களா? எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து ரெஸ்ட்டு மட்டும் எடுத்தால் போதும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு, காவேரி நீ தான் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், நீ இந்த வீட்டு மகாராணி, நீ கிச்சன் பக்கமே போகக்கூடாது. என்ன இந்த டைமில் வந்து உனக்கு என்னெல்லாம் சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஆசையோ அதெல்லாம் வந்து நீ பாட்டிக்கிட்ட வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் கேட்கணும். பாட்டியே வந்து உனக்கு ரொம்பவே விருப்பத்தோடு செஞ்சு தருவேன். இப்போ பாட்டி ரொம்பவே நல்லாயிட்டேன், உனக்கு பார்த்தா தெரியலையா? நீயும் விஜயும் எப்போ இந்த வீட்டுக்கு வந்தீங்களோ அப்போவே நான் வந்து தெம்பாயிட்டேன், எனக்கு ஒன்றும் இல்லை காவேரி, இப்போ வந்து பாரு என் ஹெல்த்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்தா நம்ம விஜய் காவேரியும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு அன்புவும் ராதாவும் வராங்க. அன்பு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இவங்க எவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே முறைச்சிட்டு நிற்கிறாங்க. காவேரி கிட்ட நம்ம ராதாவும் பார்த்தீங்கன்னா விசாரிக்கிறாங்க, எதுனாலும் உனக்கு வேணுமா காவேரி, ஜூஸ் ஏதாச்சும் போட்டு கொடுக்கவா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லைங்கத்த எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே அன்பு இருந்துக்கிட்டு தாத்தா கிட்ட இந்த மாதிரி ஒரு கிளைண்ட் அன்னைக்கு பார்க்குறதா வந்து இருந்ததில்ல, போயிட்டு நான் வந்து பார்த்து வந்து அந்த இதை முடிச்சு விட்டுறவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே தாத்தா இருந்துக்கிட்டு, அன்பு இனி வந்து உனக்கு ஆஃபீஸில் அந்தளவுக்குலாம் வேலை இல்லை, நீ வேறு எதுனாலும் வேலை இருந்தால் பாரு, இப்போ தான் விஜய் வந்து வந்துட்டார்ல, ஆஃபீஸில் உள்ள ஒர்க்கு எல்லாத்தையுமே வந்து விஜய் பார்த்துக்குவான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே அன்புக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா செம்ம கடுப்பாகுது. இதெல்லாம் என்ன நியாயமாக சொல்லுங்கள், நீங்கள் ஆஃபீஸ் பக்கம் போனால் போகணும், வேணான்னா வே போகக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. இங்கே நம்ம தாத்தா வந்து கண்டுக்கவே மாட்றாங்க. இங்கே ராதா இருந்துக்கிட்டு, ஏங்க அதான் சொல்கிறாங்களே அப்பா, அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க? விஜய் என்ன அப்படியே நிரந்தரமாக வந்து எல்லாத்தையும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு போயிட போகிறான், என்னைக்கா இருந்தாலும் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும்ல, தெரிஞ்சிருந்தும் நீங்கள் இப்படிலாம் பேசுகிறது சரியே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அன்பு அப்படியே பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு இங்கேருந்து கிளம்பிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தா தாத்தா இருந்துக்கிட்டு, இங்கே பாருப்பா விஜய், நீ காவேரியை அழைச்சிட்டு அவங்க அம்மாவோட வீட்டுக்கு போயிட்டு வா, இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட பேசுங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம், நம்ம உடனே அந்த வீட்டை வாங்கிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜயுமே பார்த்தீங்கன்னா சரி காவேரி நீ போயிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை வந்து போயிட்டு கிளம்ப சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து தாத்தா பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க.
காவேரிக்கு இது வந்து ஒரு பெரிய கிஃப்ட்டு தான் தாத்தா. இந்த விஷயத்தில் வந்து காவேரி ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கிறா, உண்மையாகவே உங்களுக்கு தான் நான் thanks சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு என்னடா பெரிய பெரிய வார்த்தைலாம் சொல்லிகிட்டு இருக்கிற, என்ன நாங்கள் என்ன வெளியாளா எங்ககிட்டலாம் thanks சொல்லிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி இல்லை பாட்டி, என்னதான் இருந்தாலும் எனக்கு முன்னாடியே தாத்தா வந்து இந்த விஷயத்தில் முந்திக்கிட்டாரு, நாங்கள் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி விஜய் டைம் ஆகுது, நீ போ, சீக்கிரம் வந்து காவேரி அழைச்சிட்டு போயிட்டு வா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியுமே பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டாங்க. இங்கே விஜயும் ரெடி ஆகிட்டு நம்ம காவேரியை வந்து பார்த்திங்கன்னா காரில் தான் வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. வரதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி காரில் வரும்போதே நம்ம சாரதாம்மா கிட்ட வந்து விஷயத்த வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வீட்டுக்கு தான் வந்துட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே சாரதாம்மா வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சந்தோஷத்தில் வந்து காவேரிக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே வந்து செய்கிறாங்க. அந்த டைமில் தான் கங்கா இருந்துக்கிட்டு என்னம்மா இப்படி அவசர அவசரமாக எதுக்கு கிச்சனை போட்டு பா கிச்சனில் பாத்திரத்தெல்லாம் உருட்டிகிட்டு இருக்கிற என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஏ காவேரி வராளாண்டி, அதனால தான் எல்லாமும் செஞ்சிட்ருக்கிறேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவா, இப்போ தான் கால் பண்ணி சொன்னா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு ஓ அதுக்காக தான் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறியா, உன் தொல்லை தாங்க முடியலை, சும்மாவே வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்ப, உன்னை கையிலவே பிடிக்க முடியாது, கொஞ்சம் சத்தம் இல்லாமல் வந்து வேலையை செய், என் எனக்கு கொஞ்சம் கூட வந்து பிடிக்கவே இல்லை இந்த வீட்டில் இருக்கிறதுக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா வந்து ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு ஏண்டி கங்கா வர வர இவ்வளோ மோசமாக நடந்துக்கிற, காவேரி மேலே உனக்கு கொஞ்சம் கூட பாசமே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நீங்களே ஒன்று நினச்சிக்கிட்டா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே கிச்சனில் எல்லா வேலையுமே சாரதமாக முடிச்சுட்டு இங்கே நம்ம பாட்டிக்கு கூட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. காவேரியோட மனசுக்கு காவேரி எப்போதுமே சந்தோஷமாக இருப்பாள். அவள் நம்ம குடும்பத்துக்காக சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ வரைக்கும் நிறையாவே கஷ்டப்பட்டுட்டா. அவள் நல்ல மனசுக்கு கண்டிப்பாக அவள் நல்லா இருக்கணும். இப்போ வரைக்குமே அந்த கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிட்டு இருக்கிறது அது மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. கங்கா வந்து உடனே சண்டைக்கு வந்துடுறாங்க. அப்போது உன் சின்ன மக மட்டும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அவள் வாழ்க்கை மட்டும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீ வந்து கடவுள்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கிற. நாங்கள் ரெண்டு பேரும் நாசமாக போனாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, உனக்கு அதை பற்றி எதுவுமே வந்து தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தானே நீ இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஏண்டி கங்கா இப்படிலாம் வந்து நீ வந்து தேவையில்லாமல் வந்து என்கிட்ட சண்டை போட்டுருக்கிற, காவேரி வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குறா உனக்கே தெரியும் தானே, அவள் இனியாச்சும் சந்தோஷமாக இருக்கணும்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், நாங்கள் மட்டும் சின்ன பிள்ளையில சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் அப்படியே ரொம்பவே சந்தோஷமாக இருந்துட்டோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொ உனக்கும் அந்த யமுனாவுக்கும் செம்ம விஷம் மனசில், அதனால தான் இப்படிலாம் வந்து நீங்கள் கேவலமாக பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. காவேரி கிட்ட இப்போல்லாம் நீங்கள் வந்து சரியாவாச்சும் பேசுகிறீங்களா? எப்போ பார்த்தாலும் அவகிட்ட வந்து சண்டை தான் போட்டுட்டு இருக்கிறீங்க அவள் வீட்டுக்கு வரும்போதாச்சும் நீ கொஞ்சம் முகத்தை நல்லா வச்சிரு, ஏன்னா அவள் சங்கடப்படுவா, என்ன அவள் தான் இந்த வீட்டை விட்டு போயிட்டால, உனக்கு தொல்லை இல்லாமல் அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நான் ஏதோ அவள் இந்த வீட்டை விட்டு எப்படா போவா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்த மாதிரியெல்லாம் நீங்கள் பேசுகிறீங்க, இதெல்லாம் ரொம்பவே ஓவருமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், அதை நீ சொன்னாதே எங்களுக்கு தெரியுமா, ஏண்டி நீ பண்ணதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்துட்டு தானே இருந்தோம். விஜய் காவேரி எப்படா வீட்டை விட்டு போய் தொலைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே நீ நினச்சிட்டு இருந்த ஒவ்வொரு நாளும். எல்லாமும் தெரியும்டி, என்ன கங்கா கொஞ்சம் அமைதியாக இருக்கிறியா, என்கிட்ட வாங்கி கட்டிக்காத அப்படின்னு சொல்லிட்டு சாரதமாக கோவப்படுறாங்க. இங்கே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு, ஏண்டி சாரதா இவகிட்டலாம் நீ எதுக்கு வாய் கொடுத்து தேவை நீ வருத்தப்பட்டுட்டு இருக்கிற, பேசாமல் இருடி, கொஞ்ச நேரத்தில் காவேரி வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம சாரதாமாவும் பாட்டியும் வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷனை பற்றி தான் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. விஜய் பக்கம் எவ்வளோ சொந்தக்காரங்கன்னு பாருங்கள். இத்தனைக்கும் நைட்டில் முடிவு பண்ணனால தான் வந்து அவங்க கொஞ்சம் சொந்தக்காரங்களுக்கே சொல்லியிருந்துருக்கலாம் சொல்லியிருந்துருக்குறாங்களாம். அதுவே இவ்வளோ ஜனம் வந்திருக்கிறாங்கன்னா அப்போது காவேரியோட வளைகாப்புக்கெல்லாம் நினச்சி பார்த்தா அப்பா முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் பாட்டியும் நம்ம சாரதாமாவும் ரொம்பவே பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு கங்கா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரூம்குள்ளே பயங்கர ஒரு கோபத்தில் வந்து உட்கார்ந்துருக்குறாங்க. உடனே வந்து இங்கே யமுனாவுக்கு கால் பண்ணி வந்து சொல்கிறாங்க, ஏ யமுனா எனக்கு ஒரு மாதிரி இருக்குடி, வீட்டுக்கு நீ வந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வீட்டுக்கு வந்து காவேரியும் விஜயும் வராங்களாம். இன்னைக்கு காவேரி கிட்ட வந்து நம்ம இந்த வீட்டு விஷயத்தை பற்றி மறுபடியும் ஒரு வார்த்தை பேசிக்கலாம், பேசி நம்ம முடிவெடுத்துட்டோம்னா நாளைக்கே வந்து நம்ம இந்த வீட்டை விற்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே யமுனாவும் ஆ ஓகேக்கா நான் தான் இப்போது கொஞ்ச நேரத்தில் கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஒரு பக்கம் கிளம்பி வராங்க. விஜய் காவேரி வந்ததுமே பார்த்தீங்கன்னா நம்ம காவே காவேரியை வந்து நம்ம சாரதமா அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. காவேரி நைட்டு வந்து பாட்டி உனக்கு சுற்றி போட்டாங்களா இல்லையா, எல்லார் கண்ணும் உன் மேலே தாண்டி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு அதெல்லாம் பக்காவாக பாட்டி எல்லாமும் பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. விஜய் சாரதாம்மா கிட்ட, அத்தை உங்களுடைய சமையலை நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன் தெரியுங்களா, என்னதான் இருந்தாலும் உங்களவுக்கு சமைக்க யாராலும் முடியாது, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சாரதாம்மா இருந்துக்கிட்டு உங்களுக்கும் காவேரிக்கும் பிடிச்ச எல்லாத்தையும் நான் செஞ்சு வச்சுருக்கேன்ப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம காவேரி அப்படியே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே நான் வர விஷயத்தையே சொன்னேன், அதுக்குள்ளே எப்படிம்மா நீ வந்து சமைச்ச அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏண்டி உன் அம்மாவுக்கு சமைக்கிறதுக்கு என்ன புதுசா உனக்கே தெரியாதா, கொஞ்ச நேரம் போதும் நான் சமைக்கிறதுக்கு எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருவேன், வாங்கப்பா தம்பி விஜய் வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயை உட்கார வச்சு கூடவே நம்ம காவேரியும் வந்து உட்காராங்க. நம்ம காவேரி இருந்துக்கிட்டு எங்கம்மா அக்காவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ரூம்குள்ளே தான் இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி உடனே வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, கங்காக்கா கொஞ்சம் வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவும் எழுந்து வராங்க. காவேரி கிட்ட அந்தளவுக்கு முகம் கொடுத்து வந்து பேசல. என்ன இப்போ தான் வந்தியா காவேரி அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாக்கா வந்ததுமே வந்து என்ன உன்னை தான் காணான்னு சொல்லிட்டு பார்த்தேன், இப்போ தான் அம்மா நீ ரூம்குள்ளே இருக்கதா சொல்லுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி சரி.
சாப்பிடுங்க, உனக்காக தான் அம்மா வந்து இவ்வளோ நாளும் இவ்வளோ நேரம் வந்து கிச்சனில் ஒரே வேலை வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு பாத்திரத்தெல்லாம் போட்டு உருட்டிகிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஓ அதெல்லாம் பண்ணுச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கேட்க, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரி ரொம்பவே சந்தோஷமாக வந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து வந்த விஷயத்த வந்து சொல்கிறதுக்காக வந்து வாய் எடுக்கிறாங்க. கரெக்டாக யமுனா அப்போது வராங்க. யமுனாவை பார்த்ததுமே காவேரி வந்து பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆனால் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க, யமுனாவும் கரெக்டான டைமில் வந்தது நல்ல விஷயந்தான், அவகிட் அவகிட்டையும் அக்காக்கிட்டேயும் வந்து நேரடியாகவே விஷயத்த சொல் சொல் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, என்ன யமுனா சடனாக வந்து நிற்கிற, ஏன் நீ மட்டும்தான் வரணுமா, நான்லாம் வரக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நக்கலாக வந்து பேசுகிறாங்க. அப்படிலாம் இல்லை, என்னதான் இருந்தாலும் அக்கா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்துருக்கலாம்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுவும் இந்தா கங்கா அக்கா கிட்ட தான் சொல் சொன்னேன், அவள் தான் வந்து மனசு சரியில்லை வான்னு சொன்னா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியே கங் கங்காவை காவேரி பார்க்க கா கங்கா வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா தலை குனிஞ்சுக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விஜய் வந்து விஷயத்த வந்து போட்டு உடைக்கிறாங்க. அத்தை இந்த மாதிரி வீட்டை விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே கங்காவும் யமுனாவும் முடிவில் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சாரதாமா இருந்து கூட கொஞ்சம் அப்செட் ஆயிடுறாங்க. ஆமாப்பா எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்றாங்க, இப்போதைக்கு அவர்களுக்கு பணம் தேவையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விற்றே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உறுதியாக இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம கங்காவும் யமுனாவும் வந்து பேசுகிறீங்க பேசுகிறாங்க. ஆமாம் கண்டிப்பாக விற்றாகணும், நிவினும் பிஸ்னஸ் பண்ணணும், அதே மாதிரி குமரன் மாமாவும் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு அதை விற்றாதான் வந்து முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி தான் வந்து இதுக்கு ஓகே சொல்லவே மாட்றா, நீங்களாச்சும் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆ இப்போ காவேரிக்குமே ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதும் கங்கா யமுனாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஒரு வழியாக காவேரி வந்து நம்ம வழிக்கு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து இதை பற்றி பேசலாம்னு சொல்லிட்டு தான் தான் மெயினாக வந்தோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படிங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா இருந்துட்டு கேட்க, இந்த மாதிரி அந்த வீட்டை வந்து விற்கிறதுக்கு பணம் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதையே நீங்கள் விசாரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யமுனா கங்கா இருந்துக்கிட்டு கேட்க, ஏன்னா அந்த வீட்டை நாங்களே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவெடுத்திருக்கிறோம் அப்படின்னு வந்து சொன்னதுமே இங்கே நம்ம சாரதாம்மா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு உண்மையாகவே இதை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கே நானே எதிர்பார்க்கல, தாத்தா தான் பேசிகிட்டு இருக்கும்போது காவேரி ஃபீல் பண்ணுறதை பார்த்துட்டு இந்த விஷயத்த வந்து சொன்னார். உண்மையாகவே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா காவேரிக்கு அந்த வீட்டு மேலே அவ்வளோ ஒரு பாசம் இருக்குது, அவ்வளோ ஒரு அட்டாச்சு. கண்டிப்பாக வந்து அந்த வீட்டை யாருக்கோ விற்றுட்டா காவேரினால் அதை தாங்கிக்கவே முடியாது, கடைசி முடியும் அதை நினச்சி அவள் ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாள். அதனால அந்த வீட்டை நாங்களே வாங்கிக்கலான்னு இருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி அந்த வீட்டை வாங்கிக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா யமுனாவும் வந்து என்னடி இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த யமுனாவும் கங்காவும் வந்து பேசுகிறாங்க. ஏக்கா நம்மளுக்கு தேவை பணம், யார் வாங்கினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நம்ம பணம் அதிகமாகவே கேட்கணுண்டி, என்ன விஜய் குடும்பத்துக்கிட்ட இல்லாத பணமா, நம்ம வந்து நிறையா பணம் கேட்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆ உனக்கு எவ்வளோ தோணுதோ கேளுக்கா, அவங்க கொடுக்க போகிறாங்க அப்படின்னு. இங்கே யமுனா கிட்ட அப்படி பேசிட்டு இங்கே கங்கா இருந்துக்கிட்டு விஜய் காவேரி கிட்ட வந்து அப்படியே ஆப்போசிட்டாக வந்து பேசுகிறாங்க. சடனாக வந்து கங்கா தன்னோட முடிவை மாற்றிக்கிறாங்க. யாருக்கு விற்றாலும் விற்கலாம், இந்த காவேரிக்கு மட்டும் வீட்டை விற்கவே கூடாது, ரொம்பவே பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அதெல்லாம் சரிப்பட்டு வராது, வெளியாளுக்கு தான் வீட்டை விற்கணும், நாளை பின்ன வந்து உனக்கு விற்றுட்டு எதனாலும் நமக்குள்ளே வந்து பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய்க்கு கோவம் வந்துடுது. என்ன கங்கா என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் பேசுகிறது சரியே இல்லை, யாருக்கோ விற்க போகிறீங்க, ஏன் சொந்த தங்கச்சிக்கு வந்து நீங்கள் கொடுக்குறதுக்கு இவ்வளோ யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து ரொம்பவே கோவப்பட ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம சாரதமா பாட்டி எல்லாருமே பார்த்தீங்கன்னா கங்காவை பிடிச்சி திட்டுறாங்க. இங்கே யமுனாவுக்கே வந்து பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது, ஏன் அக்கா அப்படிலாம் வந்து பேசுது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னுமே பார்த்தீங்கன்னா பல ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கங்காவுக்கு இதெல்லாம் பத்தாது, நம்ம விஜய் கங்காவை பலார்னு கன்னத்தில் ஒரு அறை விட்டால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.